அன்னைக்கு ஒரு ஆசிரியர் மாமல்லபுரத்துக்கு 40 பசங்களை கூட்டின்னு போகிறார். பின்னாடி பசங்க வரான். வாத்தியார் சொல்கிறாரு, அங்கே இங்கே வேடிக்கை பார்க்காத என் பின்னாடியே வாங்கடான்றார். மாமல்லபுரம் எதுக்கு போனேன்? நான் என்ன கேட்குறேன், அந்த சுகத்தை இழந்துட்டான் என் பையன். வகுப்பறையில் என்ன ஜாலியாக இருக்குங்க சார். காலனாவுக்கு கம்பரக்கட்டு வாங்கியாந்து நண்பர் 2 பேருக்கு கொடுக்கணுன்றதுக்கு அந்த சட்டையிலேயே வச்சு காக்கா கடி காட்சி இவனுக்கு பாதி அவனுக்கு பாதி கொடுத்துட்டு அந்த வாழ்க்கையின் சுகம் வருமாயா இன்னைக்கு? வருமா இன்னைக்கு உலகத்தில்? கூட பிறந்த தங்கச்சி தட்டில் கூட சாப்பிட மாட்டான், கூட பிறந்த அண்ணன் தட்டில் கூட சாப்பிட மாட்டான். ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு வந்த ஆரோக்கியசாமி அப்துல் காதரும் ஆறுமுகமும் ஒன்றா ஒரே பிளேட்டில் சாப்பிடுவானடா. இந்த வாழ்க்கை இன்னைக்கு இருக்கா? அம்மா கொடுக்கும்போது சொல்லுதா, இது யாருக்கும் கொடுக்காது, நீ மட்டும் தனியாக சாப்பிடு. போச்சே சார், எல்லா சுகமும் போச்சே சார். ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறேன்.